பணத்தை கொண்டு வந்து நான் எவன் மேல் கையை வைக்கிறனோ அவனும் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள எனக்கு இந்த வரத்தை கொடுக்கணும், அதிகாரத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறான். நல்ல கவனிங்க, எதை விட்டுட்டு வந்தானோ ரட்சிக்கப்பட்ட பிறகும் அதே பாதையில போறான். ஆனா அங்க தெரிந்தெடுத்தது உலக காரியம், மாய வித்த. இங்க வந்ததுக்கு பிறகும் அவனுடைய உள்ள என்னன்னா, எதை செஞ்சா என்ன, என்ன நாலு பேர் மதிக்கணும், நாலு பேர் பெருசா நினைக்கணும், நல்லா விளங்கி கொள்ளணும். ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளையே, நீ விட்டுட்டு வந்ததை திரும்பவும் எடுக்கிற, திரும்பவும் அதிலே உன் கவனம் போகுது, திரும்பவும் நாலு பேர் என்ன மதிக்கணும், திரும்ப உனக்குள்ள பெருமை வருது அப்படின்னு நினைச்சா உன் ரட்சிப்பை நீ மறுபடியும் சீர்படுத்தி கொள்ள உனக்கு ஒரு தருணம் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளணும். வாய்ப்பாய் பயன்படுத்தி ஆண்டவரிடத்துல திரும்பணும். சரியில்லை, எதை விட்டுட்டு சில மனிதர்கள் பாருங்க, ஆண்டவருக்கு.